Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஃபுல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸ்டிச்சிங் அப்படின்னா வந்து நீங்கள் நிறைய விஷயம் இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். சின்ன சின்னதாக நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும், நம்ம நல்லா தானே ப்ளவுஸ் தைக்கிறோம், அப்பயும் ஏன் கஸ்டமர் வந்து ஏதாவது மிஸ்டேக் சொல்கிறாங்க, அவங்க வந்து ஏதாவது மிஸ்டேக் கஸ்டமர் சொன்னாங்க அப்படின்னா அப்படியா, அப்படி இருக்காதுங்களே, வாய்ப்பு இல்லையே, அந்த மாதிரி தான் நமக்கு வந்து தோணும். நம்ம சரியாக தானே தைச்சோம், எப்படி மிஸ்டேக் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு நிறைய குழப்பம் இருக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் தைச்ச புதுசில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே இந்த குழப்பம் இருந்தது. நம்ம பார்த்து பார்த்து தானே தைச்சு கொடுத்தோம், அப்புறம் எப்படி வந்து மிஸ்டேக் வருது அப்படின்னு சொல்லி எனக்குமே நினைக்க தோணும். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நான் தைச்சு மட்டும்தான் கொடுத்துருக்குறேன், எதையுமே நான் சரியாக இருக்கான்னு செக் பண்ணினது கிடையாது அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வராது. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் கிராஸ் பீஸ் வந்து தைச்சு முடிச்சிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் பட்டி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பட்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் ஒரே ஒரு கிளாத் மட்டும்தான் இருந்தது அப்படிங்கிறதுனால நான் வந்து இன்னொரு கிளாத் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துக்கிறேன். அதை கொடுத்துட்டு கீழே வந்து அந்த பட்டியில் கரை பக்கம் தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒரு ஃபோல்டு பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம அடியில் வேறு துணி கொடுக்குறப்ப நம்ம வந்து ப்ளவுஸ் போடுறப்ப ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிதுங்கின மாதிரி கொஞ்சம் திருப்பிக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து வேறு கலர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி தெரியும். இதுவே அந்த உள் பக்கம் அதே கலரில் வந்து லைட்டாக துணி வந்தது அப்படின்னா நமக்கு வந்து அது கொஞ்சம் பெருசாக தெரிவிக்காது. அடுத்தது அதே மாதிரியே வந்து அந்த நம்ம பட்டியில் நம்ம வந்து மார்க் பண்ண பக்கத்தை கரெக்டாக வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது அப்படியே மேலே வச்சு நான் வந்து திருப்பி அப்படியே ஒரு தையல் தான் வந்து போட போகிறேன். கீழே வந்து கரையோட சேர்த்தி மடிச்சிட்டேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பட்டி நமக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப பட்டி கொஞ்சம் மொத்தமாக வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு கஸ்டமருக்கு ப்ளவுஸ் போடும்போது அது ஒரு ஃபிட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு தையல் வந்து போட்டு விட்டுருவேன். விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேல அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கை வந்து தைச்சிடலாம். கை தைக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கரை பீஸ் கிடையாது. நான் வந்து கரை இல்லாமல் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டு மடி மடிக்கணும் அப்படின்னா கண்டினியூவாக வந்து அந்த ரெண்டு மடி மடிப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மடி, ரெண்டாவது ஒரு மடி. அப்படி மடிக்கிறப்ப நம்ம லாஸ்ட் வரையும் தைக்கும் போதும் நமக்கு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சுருக்கம் வர ஆரம்பிக்கும், துணி வந்து இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மடி மடிச்சுட்டு அதுக்கப்புறமே இன்னொரு மடி மடிங்க. கண்டினியூவாக ரெண்டு மடி மடிக்காதீங்க. உங்களுக்கு அந்த இடத்துல போக போக தைக்க தைக்க போக போக லூஸ் வர மாதிரியும் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து கட் பண்ண நம்ம இந்த கை வந்து தைச்சதுக்கு அப்புறமேலே இந்த கையை ரெண்டையும் ஒன்றா வச்சு திரும்பவும் இதோட அளவு வந்து சரியாக இருக்கா, இதோட லாஸ்ட்டு முடிகிற இடம் வருது இல்லைங்களா, அந்த அளவு சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம சைட் ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே வந்து கை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வராது. அடுத்தது இப்போ நம்ம கீழ் பாட்டம் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த கீழ் பாட்டம் அப்படியே நான் வந்து டபுள் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது எப்பயும் போல் வந்து இந்த மாதிரி தான் நான் இவ்வளோ துணி தான் வந்து விடுவேன். கொஞ்சம் பட்டையாக ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு துணி விட்டு அதை வந்து ஒரு இன்ச் அளவுக்கு நான் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்குவேன். இப்போ மேலே ஒரு தையல் போட்டாச்சு, அதே மாதிரியே கீழேயும் ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். இது நான் எப்பயுமே வந்து இப்படி தான் வந்து அந்த ப்ளவுஸில் பேக்கில் ரெண்டு தையல் வந்து போட்டு கொடுப்பேன், கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது இப்போ நம்ம ப்ளவுஸில் ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து டாட்ஸ் வந்து குறிச்சிடலாம். டாட்ஸ் குறிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி கரெக்டாக நீட்டாக எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தது அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் நமக்கு அந்த கொக்கி பக்கத்தில் மடித்து வச்சுக்கோங்க. பட்டி சைடு மடித்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்து முதல்ல முன் எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் வருதுன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு அந்த கேப் வந்து நமக்கு டாட் பிடிச்ச இடம் கேப் எவ்வளோ வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சின்ன அர்க்கார் வந்து போட்டு விட்டுடலாம். இப்போ போட்டுட்டு இப்போ இதை ரெண்டாக பிரிச்சிடலாம். இதில் வந்து நம்ம உள்ள வெளியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு சைடுமே வந்து ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த எம்ப்ராய்டிங் வர்ற பக்கம் வந்து கரெக்டாக வரணும் இல்லைங்களா. நம்ம அந்த மாதிரி மார்க் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சைடில் வந்து மாறி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இதோட ஹைட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துட்டு இந்த ஹைட்டையும் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். சேம் வந்து எல்லாமே ப்ளவுஸோட அளவு தான் நம்ம வந்து போடுறோம். இப்போ இந்த மாதிரி மடித்து வச்சோம் அப்படின்னா அந்த அந்த ஃபஸ்ட்டு டாட் வந்து கரெக்டாக அந்த கார்னரில் நமக்கு ஷோல்டரோட சென்டரில் வர மாதிரி வந்து இருக்கணும். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் போடும்போது நமக்கு வந்து எந்த விதமான அந்த கப் சைஸில் எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது. கொஞ்சம் கிராஸாவோ இல்லை சைடாவோ இழுத்துட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. அடுத்தது ரெண்டாவது டாட்டுக்கு இந்த இதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸில் வந்து எவ்வளோ வந்து இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கால் இன்ச்சு அளவு அளவு மட்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த சைடில் அந்த கொக்கி பீஸ் we piece வச்சு தைக்கிறதுக்கு வந்து அந்த கால் இன்ச்சு போயிடும். அது போக மீதி வந்து எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது அதே போலவே வந்து இன்னொரு பக்கமும் பார்த்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ மூணாவது டாட் பிடிக்கிறப்ப ஷோல்டருக்கு நம்ம எவ்வளோ விடுவோமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு அடுத்தது இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம போட்டோம் அப்படின்னாவே வந்து அந்த ஃபஸ்ட்டு டாட்டும் தேர்டு டாட்டும் பிடிக்கிற அளவுக்கு கரெக்டாக வந்து அந்த இது உட்காரும். அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு நம்ம எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி மூணாவதாக ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் எப்படி வந்து தையல் போட்டேனோ அதே மாதிரியே இந்த துணியும் மடித்து வச்சு கரெக்டாக எடுத்து இதில் வந்து திருப்பியும் இன்னொரு தையல் வந்து போட்டு விட்டுக்கிறேன். கம்பல்சரி டாட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நாளாக நாளாக பிரியாமல் இருக்கும். கஸ்டமர் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்து சொல்ல மாட்டாங்க. தையல் வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பாருங்கள், நம்ம வந்து கப் ஷேப் வந்து ரெ ஸ்டிச் பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நம்ம இப்படி போட்டாலே வந்து நமக்கு வந்து அந்த கப் ஷேப் கரெக்டாக வந்து உட்காரணும். அந்த மாதிரி உட்காருதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம பட்டி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி திருப்பி இன்னொரு தடவை அளவு ப்ளவுஸை வச்சு இந்த அளவில் கரெக்டாக இருக்கா பட்டி அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு இந்த பட்டி ரெண்டும் ஒன்று போல் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த முன் முன்பக்க பகுதியை ஃப்ரண்ட்ஸ் அண்ட் ஃப்ரண்ட் ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. அதே போலவே வந்து இன்னொரு பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதுலேயும் வந்து கம்பல்சரி ரெண்டு தையல் வந்து போட்டு விட்டுருங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். கீழே அந்த டாட் பிடிச்சதை ஒரு மடி மடித்து ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது, அது ஃபோல்டிங்கில் போய் உக்காந்துக்கும். இப்போ நம்ம பார்த்ததுக்கப்புறமேலே இந்த கொக்கி பீஸும் பி பீஸும் வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி இது ரெண்டும் ஒன்று போல் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது பார்க்காம நம்ம வந்து தைக்கிறதுனால தான் ஒரு சிலருக்கு கொக்கி பக்கம் பி பக்கமும் ஏற்றியும் தாத்தியுமாக வர மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பக்கத்தை வந்து தைச்சிக்கோங்க. தைச்சிட்டு அதுக்கப்புறமே வந்து வி பக்கம் தைச்சிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு மடி ரெண்டு மடி மடித்து நான் வந்து திருப்பியும் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி கட்டு கட்டி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த நூல்லாம் வந்து பிரியாமல் இருக்கும். அடுத்தது அது மேலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த கொக்கி வச்சு நம்ம தைக்கிறப்ப அந்த இடம் வந்து நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். அடுத்தது வி பக்கம் வந்து தைக்க போகிறோம். சேம் இருக்கிற மாதிரியே ப்ளவுஸை வச்சுக்கிட்டு அடுத்தது இந்த மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேக் சைடில் வச்சு தைச்சி அதுக்கப்புறமேலே இப்படி ஃப்ரண்ட் சைடு வந்து திருப்பிக்கிறோம். தைச்சதுக்கு அப்புறமேலு பார்த்திங்க அப்படின்னா ஒரு மடி மடித்து இப்போ அதோட சென்டர் பக்கத்தில் ஒரு தையல் வந்து போடுறேன். ஏன்னா இந்த துணி வந்து நமக்கு ஆடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து நம்ம இதில் வந்து நம்ம வி பீஸ்லாம் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எண்டுலேயே வந்து வி போடாமல் ஒரு ரெண்டு மூணு தையல் விட்டுட்டு அதுக்கப்புறமே வி போடுங்க. நீங்கள் ஒவ்வொரு தையல் இடத்துலையுமே வந்து கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. அந்த கார்னர் வருது இல்லைங்களா, இந்த மாதிரி இப்போ வர இடத்துல இந்த மாதிரி கட்டு கட்டி எடுத்துகிட்டு தைச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கஸ்டமர் வந்து நாளாக நாளாக கொக்கி போடும்போது இந்த இடம் எல்லாம் பிரிஞ்சு போயிடும், கிழிஞ்சு போயிடும் இல்லைங்களா, அந்த மாதிரி வராமல் இருக்கும். அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி கட்டு கட்ட வரல அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு தையல் வந்து போட்டு விட்டுருங்க.
இப்போ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொக்கியும் வியும் தைச்சதுக்கு அப்புறமேலும் இன்னொரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து தைக்கும்போது ஏதாவது கொஞ்சம் துணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை கொஞ்சம் பெருசாகிடுச்சு அப்படின்னா அதையும் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டுமே வந்து கொக்கி பீஸும் வி பீஸும் சரியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து தைச்சா மட்டும்தான் நமக்கு அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக அழகாக வரும். அடுத்தது இப்போ நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அந்த ஷோல்டரோட எக்ஸ்ட்ரா பீஸ் வருது இல்லைங்களா, அது எல்லாமே வந்து நமக்கு கை சைடு தான் போகணும். கழுத்து பக்கம் எந்த ஒரு சைடுமே வரக்கூடாது. இப்போ அதுலேயே வந்து நான் இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போடுறதுக்கு முன்னாடி அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு தடவை இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கணும். பார்த்ததுக்கு அப்புறமேல் தான் வந்து நம்ம வந்து தையல் போடணும். ஏன்னா அந்த அளவு கரெக்டாக வருதா, இல்லை இதை வந்து ரொம்ப லூஸாக இருக்குதா, இல்லை இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணுமா அப்படின்னு. நமக்கு இது வந்து ரொம்ப லூஸாக இருந்தது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த கிராஸ் பீஸ் வைக்கிறப்ப கிராஸ் பீஸை கொஞ்சம் மேலால் இழுத்த மாதிரியும் அடியில் கழுத்து பகுதியை கொஞ்சம் பக்கம் பக்கமாக வச்ச மாதிரியும் தைச்சோம் அப்படின்னா லூஸாக இருக்கிற கழுத்தை நம்ம வந்து டைட் பண்ணிடலாம். இல்லை டைட்டாக இருக்குது உங்களுக்கு கழுத்து அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டி தைச்சிங்க அப்படின்னா அந்த லூ டைட்டாக இருக்கிற ப்ளவுஸ் வந்து கழுத்து வந்து லூஸ் ஆகிடும். நீங்கள் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு கழுத்து வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷோல்டரில் நம்ம ஒரு தையல் அளவுக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக பிடிக்க முடியும். அதையும் மீறி உங்களுக்கு லூஸாக வரும்போது நீங்கள் வந்து இந்த கிராஸ் பீஸ் தைக்கும்போது நீங்கள் அதை வந்து கரெக்ட் பண்ணி மேல் துணியை இழுக்காமல் அடி துணியை கொஞ்சம் நகர்த்தான மாதிரி கொஞ்சம் பக்கம் பக்கமாக வச்சு தைச்சிங்க அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வர சுருக்கமும் அவ்வளோ அளவுக்கு தெரியாது. கழுத்து பீஸும் வந்து நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து அதை வந்து ரெண்டாக அப்படியே வந்து ஒரு ஃபோல்டிங் பண்ணி இப்போ நான் ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பீஸ் கரெக்டாக வச்சு தைச்சோம் இல்லைங்களா, அது மேலேயே வந்து மடித்து ஊசியோட தையல் வந்து போட்டுக்கலாம். கிராஸ் பீஸுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி மடித்து வச்சு தைக்கும்போது அந்த வளைவுலெல்லாம் கரெக்டாக நமக்கு வரும். கிராஸ் பீஸ் கரெக்டாக கட் பண்ணல அப்படின்னா நமக்கு நெக்கு வந்து அழகாக வராது. நெக்கே கெடுத்துட்ட மாதிரி வந்து அங்கங்கே துணி பிதுங்கின மாதிரியும் தூக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து வரும். அடுத்தது அதை வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணினதுக்கு அப்புறமேலு திரும்பவும் இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி ஒரு ஊசியோட ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா பாருங்கள், என் கையை ஒரு இது மடிச்சுட்டு அதை கொஞ்சம் நீவி விட்டுட்டு அது மேலேயே வந்து நான் வச்சு இந்த மாதிரி தையல் போட்டுக்கிறேன். ஒரு நீவு நீவி விட்டுட்டு நம்ம வந்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கரெக்டாக அப்படியே உக்காந்துக்கும். துணி வந்து ரொம்ப உள்ளேயும் போயிடாமல் வெளியும் வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா தைக்கும்போது இந்த ஃபோல்டிங் கொஞ்சம் சேர்த்தி மடிச்சிருவாங்க, அப்போ கொஞ்சம் உள்ளே போன மாதிரி ஆயிரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக பார்த்து வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கழுத்தை பீஸு தைச்சி முடிக்கிறப்ப நம்ம வந்து கட்டு கட்டி எடுத்துக்கிறது வந்து பரவாயில்லை. அப்போ தான் நமக்கு அந்த இடத்துல நம்ம அந்த கொக்கி வி போடுறப்பெல்லாம் வந்து அந்த இது துணி வந்து பிரிஞ்சிடாமல் வரும். இப்போ அடுத்தது இன்னொரு தையலும் வந்து போட்டு விட்டுறலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கழுத்துக்கு மட்டும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தையல், அதுக்கப்புறமே மேலே ரெண்டு தையல், நாலு தையல் வந்து நம்ம வந்து போடுறோம். இந்த நாலு தையலுமே வந்து போடுறப்ப நல்லா கரெக்டாக அழகாக ஒன்று போல் வர மாதிரி போட்டுக்கணும். அந்த தையல் ரெண்டுமே போடுறோம் இல்லைங்களா, அது வந்து நான் வந்து அந்த குதிரோட வர மாதிரி தான் வந்து அதை தான் வந்து அளவாக வச்சு நான் வந்து போடுவேன். அடுத்தது இப்போ நம்ம வந்து கழுத்து பீஸ் தைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கை வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். கை வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த கையை ரெண்டாக மடித்து அந்த கார்னர்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, கையோட கார்னர் அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த கைக்கு வந்து கொஞ்சம் துணி பத்தலை, அதனால் வந்து கொஞ்சம் ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கிளாத்தை நான் வந்து பாதியிலே ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாயின் போட்டுக்கிறேன். நமக்கு கையோட அளவுக்கு சரியாக போயிடும். இந்த ஆம்கோல் கிட்ட வர அளவுக்கு தான் வந்து துணி பத்தாது அப்படிங்கிறதுனால நான் அந்த இடத்துல மட்டும் இன்னும் கொஞ்சம் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். வச்சு ஜாயின் பண்ணி இந்த மாதிரி தையல் போட்டுக்கிறேன். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு மேலேயும் ஒரு தையல் போட்டோம், ஊசியோட தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து பிரியாமல் இருக்கும். அடுத்தது அதே மாதிரியே வந்து இந்த பக்கமும் வந்து நான் முதல்லையே வந்து இப்போ ஜாயின் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இது மேலேயே ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துகிட்டு இந்த நம்ம கையோட இது அளவு வருது இல்லைங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கிறேன். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேலே இன்னும் மீதி பாதி கை வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கை எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பாதியை தைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை திருப்பி மீதி பாதியை தைச்சோம் அப்படின்னா தான் நமக்கு கரெக்டாக வரும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் அந்த ஆம்கோல்லேருந்தே வந்து வச்சுட்டு வருவாங்க, அப்படியே வச்சுட்டு வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அந்த சென்டர் வந்து அவங்களுக்கு கரெக்டாக ஃபினிஷிங்காக வராது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு சென்டரை வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேலு சைடில் வந்து தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து அந்த சென்டர் க கரெக்டாக வந்து உட்காந்துக்கும். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வந்து இந்த ஷோல்டர் சைட்லேருந்து கிளாத் வருது, அந்த கிளாத்தையும் வந்து நம்ம லைட்டாக வெட்டி விட்டுறலாம். இன்னொரு கைக்கும் வந்து நான் இதே மாதிரியே வந்து ஜாயின் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுறேன். பாருங்கள், அதே ஈவனுக்கு நான் வர மாதிரி கட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரியே வந்து இந்த பக்கமும் வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம்.
ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது, நமக்கு அளவு ப்ளவுஸ் மட்டுமே போதும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ளவுஸ் தைக்க நீங்கள் வந்து ரொம்ப நேரம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அரை மணி நேரத்துக்குள்ளார இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இருபது நிமிஷத்தில் எல்லாமே வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறாங்க. நம்ம பண்ணுற ப்ராக்டிஸ்னால தான் வந்து நம்மளால் வந்து பண்ண முடியும். அந்த மாதிரி நான் வந்து இந்த இந்த மாதிரி வந்து பண்ணுறதுக்கு ஒவ்வொரு டைமும் ப்ளவுஸ் தைக்கும் போதும் ப்ளவுஸை வந்து நான் எடுக்கிறப்ப எத்தனை மணிக்கு எடுக்கிறேன், அந்த ப்ளவுஸை முடிக்கும்போது அதை எந் எத்தனை மணிக்கு முடிக்கிறேன் அப்படிங்கிறத செக் பண்ணுவேன். அடுத்தது என்னோடய கவனம் முழுசுமே அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுலையே தான் இருக்கும். நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து எதுவுமே மூவி பார்த்துக்கிட்டு அந்த நம்ம வீட்டில் தைக்கிறோம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி சீரியல் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ண மாட்டேன். ஏதோ போரிங்காக இருந்தால் மட்டும்தான் சாங்ஸ் கேட்டுட்டு வந்து ஸ்டிச் பண்ணுவேன். மற்றபடி வந்து நம்ம வந்து நம்மளோட கவனம் முழுசும் அந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்லேயே தான் இருக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து மிஷினை விட்டு எந்திரிக்கக்கூடாது. ஒரு ப்ளவுஸை நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப மிஷினை விட்டு எந்திரிக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்தாச்சு. கை ஜாயின் பண்ணிடுறதுக்கு கை ஜாயின் பண்ணிவிட்டு இந்த டைமில் தான் நான் வந்து ஓவர்லாக் போடுவேன். கைக்கும் பட்டிக்கும் வந்து ஓவர்லாக் போட்டுட்டு அடுத்தது சைட் ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமேலு நான் வந்து சைடில் வந்து நாலு தையல் போட்டு எக்ஸ்ட்ராவாக கிளாத் வெட்டிட்டு அதுக்கப்புறமேலு வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்குவேன். இந்த மாதிரி நான் ஓவர்லாக் போடுறப்ப எனக்கு வந்து அதிகமாக டைமிங் வந்து செலவாகாது, பார்க்குறக்கும் நல்லா நீ நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஓவர்லாக்கு. இதில் கஸ்டமர் கை மட்டும் கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அளவில் இருக்கிற மாதிரியே வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் லூஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கட்டிங் கரெக்டாக போட்டாலே நமக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நான் செக் பண்ண இல்லைங்களா, ப்ளவுஸில் பட்டி வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி பட்டியோட அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தேன்னா அதே மாதிரியே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட அளவும் அதே அளவுக்கு அளவு ப்ளவுஸில் வர மாதிரி கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கையோட அளவும் அளவு ப்ளவுஸில் வர மாதிரியே வந்து கரெக்டாக இருக்கா, ரெண்டும் சேமாக இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி பார்த்துட்டு அந்த மூணு அளவும் சரியாக இருக்கான்னு பார்த்தாலே நமக்கு சைட் ஜாயின் பண்ணும்போது அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வந்துடும். இப்போ ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. பேக் சைட் டாட்டும் இதுவும் எல்லாம் பிடிச்சாச்சு. இது இன்னும் அயனிங் பண்ணல பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. நமக்கு ஒரு அயனிங் பண்ணி நம்ம வந்து கொக்கி கட்டி கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.